வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஒரு முக்கிய அறிவிப்பு, இந்த அன்பானவர்களுக்கு அன்பு பரிசு இது சம்மந்தமாக நாம் ஒரு ரெண்டு நிகழ்ச்சிகளை ரெண்டு அறிவிப்புகளை கொடுத்துருந்தோம். முதலாவது அறிவிப்பு முடிஞ்சு ரெண்டாவது அறிவிப்பு காம்போ பேக் அறிவிச்சிருந்தோம். அது ஏறக்குறைய அது முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். நைட்டு மூன்றரை நாலு மணி ஆயிடுச்சு நான் தூங்குறதுக்கு நேற்றிரவு. அத்தனை பேக்குகளையும் பேக் பண்ணிவிட்டு காலையில் அந்த கொரியர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இப்போ நான் நர்சரிக்கு போகணும், உங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ. அதில் அடினியம் விதைகள் இன்னும் வந்து அந்த வெள்ளை சங்குப்பூ இல்லை, அது ஒரு நல்ல மலரோட அந்த விதைகள் இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இப்போ தற்சமயம் என்னென்ன இருக்கோ அந்த செடிகளுடைய கட்டிங்ஸு இது எல்லாமே அனுப்பி வச்சுருக்கேன். அதில் இந்த ரெண்டு நிகழ்வுகளையும் முதல்ல வந்து ஒரு அறிவிப்பில் நம்ம செய்திருந்தோம் இல்லையா கட்டிங்ஸ், அது இந்த காம்போ காம்போ பேக்கு இந்த அறிவிப்பு, இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் அது என்னை சார்ந்தது, அது கொஞ்சம் பொருட்படுத்தாமல் ஏதாவது தவறுகள் இருந்தால் கொஞ்சம் பொருட்படுத்தாதீங்க. மேலும் மேலும் வந்து நம்ம இது பண்ணணும். ரொம்ப பெரிய சிரமமான வேலை இது. அன்றைக்கே கட்டிங்ஸ் கொண்டு வந்து வெட்டி அதை ட்ரிம் பண்ணி, ஏன்னா உங்களுக்கு அது ட்ரிம் பண்ண தெரியாமல் போயிட போகுதுன்னு சொல்லிட்டு கவலையால் அதை ட்ரிம் பண்ணி அது மேலே கீழே எதுன்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு தண்டையும் நாம் அந்த வெட்டி குறுக்கு வெட்டி வெட்டி அதை மேல் பகுதி கீழ்ப்பகுதி அடையாளம் காட்டி அதை தனித்தனியாக பிரித்து இதெல்லாம் ஒரு ஒரு வேலை. எல்லாமே வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் நடக்கணும் இது. ஏன்னா நான் நீண்ட நேற்று பறிச்சது இன்றைக்கி நான் தரமாட்டேன். அது மாதிரிலாம் இன்றைய இன்றைக்கு நாளை காலையில் நடக்க போகுதுன்னு சொன்னால் இன்றைக்கி எல்லாமே வந்து மாலை நேரத்தில் தான் வந்து கட்டிங்ஸ் எல்லாம் பறிப்பேன். கட் பண்ணிவிட்டு அது பிறகு அதை கொண்டு வந்து நாம் வெட்டி இந்த இந்த ஒழுங்குபடுத்தி இப்போ நான் சொன்ன இதெல்லாம் ஒழுங்கெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு பிறகு அடுத்த வேலையை வந்து விலாசங்களில் எழுதுறது. மூணாவது வேலை அது அந்த வெட்டினதை ஒன்று ஒன்றுபடுத்தி சில பேர் சில இது கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு முடிஞ்சதுன்னு சொன்னால் அந்த கேட்ட இதை வந்து அதில் சேர்த்து பிறகு டிக் அடிச்சுட்டு ஒவ்வொன்றா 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 விலாசங்களை எழுதி டிக் அடிச்சுட்டு சேகரித்த அந்த தண்டுகளை வந்து ஒரு கவரில் போட்டு ஸ்ப்ரே பண்ணி சீல் பண்ணி பிறகு பாக்ஸஸ் சேகரித்து வச்சுருந்த பாக்ஸு அது பெரிய கொடுமை. பாக்ஸஸ் வந்து ப்ரொஃபஷ்னலாக கிடைச்சா ஒரு பாக்ஸ் வந்து பதினஞ்சு ரூபா மேலே போயிடும். அதனால் அட்டைப்பெட்டிகளை தேடி பிடிச்சி நண்பர்கள் மூலிமா அதை கொண்டு வந்து அதை அதில் வந்து இதை இந்த துண்டுகளை கட்டிங்ஸை போட்டு விதைகள்லாம் இன்றைக்கி விதைகளுக்கு நான் பட்டப்பாடு இருக்க, ஐயோ எனக்கு ரொம்ப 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 நான் டென்ஷன் ஆகிட்டேன். இன்றைக்கி என்ன அடிநீர் விதைகள் சேகரித்து வச்சுருந்தேன். சில பேர் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. வெறும் சொல்லளவில் தான் இருந்துச்சு அது. சரி, அதை நம்பி நான் வந்து அறிவிப்பு கொடுத்துட்டேன். கடைசியில் பார்த்தா அவங்க விலாசமும் தெரியாது, அவங்களுடைய ஃபோன் நம்பரும் தெரியாது. அவங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸ் பாக்ஸை நம்பி நான் வந்து அவங்களுக்கும் தகவல் கொடுத்துருந்தேன். யூடியூப்பில் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் தரேன் அப்படின்ட்டு. கடைசி வரைக்கும் அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் போனதுனால என்கிட்ட இருந்ததை வந்து விதைகளை அது பிரிக்கும் போது அந்த சுவாசத்தில் தூசெல்லாம் ஏறி ரொம்ப சிரமப்பட்டேன் நான். அது நேற்று நடந்த நிகழ்வு. பிறகு பிரித்து வச்சுட்டு அது எண்ண முடியாது, அதில் பிரிக்கணும், தரம் பிரிக்கணும் அந்த விதைகளை. அதுவும் என்னால் பிரிக்கிறது முடியாத சூழலில் ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் அள்ளி அள்ளி கொஞ்சம் போட்டுருக்கிறேன். அதனால் இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருக்குது, அது எப்படி விதைக்கணும்னு சொல்லிட்டு. இல்லைனா நீங்கள் யூடியூப் சேனலில் போய் நம்ம சேனலில் PAMARAN NEWSஇல் அடினியம் போட்டால் நிறைய வரும் உங்களுக்கு. அதில் அதில் பாருங்கள். லேட்டஸ்ட்டாக இன்றைக்கும் நாளைக்கும் இன்னொரு அப்லோட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள் எப்படி விதைக்கணும்னு சொல்லிட்டு இருக்குது. அதனால் அந்த விதைகளை வந்து நீங்கள் விதைச்சி பாருங்கள். முளைவிடும் திறனை வந்து என்கிட்ட பரிமாறிக்கிங்க. மீண்டும் ஃப்ரெஷ்ஷாக வந்து அடி அடிநீர் விதைகள் வரும்போது இன்னொரு இன்னொரு சந்தர்ப்பத்தில் இல்லாமல் அதை வேறு ஒரு இதோட வந்து இணைச்சி நம்ம அந்த பரிமாற்றத்தை தொடருவோம் இன்னொரு வாட்டி. அதனால் இந்த இன்றையோட இது அந்த பெரிய ஒரு பிரம்மாண்ட வேலை, என்னுடைய அறிவிப்பு காம்போ பேக் வேலை எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. இது உங்களுக்கு அறிவிப்பு வந்த உடனே தகவல் கொடுங்க எனக்கு. இதில் இன்னொரு அனுபவம் என்னென்னு சொன்னால், நான் வந்து பல நூறு கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் இருக்கிறேன். அந்த பக்கம் நடக்கிற விஷயங்கள், உங்களுடைய எண்டில் நடக்கிற விஷயங்கள் குரியரில் எனக்கு தெரியாது. அதனால் நம்பிக்கையான பெரிய ஒரு குரியர் தான் இது. அதனால் நீங்கள் சில கிலோமீட்டர்கள் இருக்கிற அந்த அலுவலகத்தை அணுகி வாங்கிறது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா குக்கிராமங்கள் இல்லை போக முடியாத ரிமோட் பிளேசஸ் எல்லாம் சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வருது எனக்கு. அங்கெல்லாம் குரியர் கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே குரியர்காரங்களே சொல்கிறாங்க. சிலது வந்து கேன்சல் பண்ணி விட்டுறாங்க. அது மாதிரி ஒரு அனுபவம் வந்து ஆந்திர பிரதேச காளஹஸ்தி என்ற ஒரு கிராமத்தில் நடந்தது. அவங்களுடைய அந்த கேன்சல் கேன்சலேஷன் ஆன கையோடு வந்து நான் வந்து அவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணியாச்சு. நான் நிறைய சிரமங்கள், சிக்கல்கள், மன உளைச்சல்கள் நிறைந்த ஒரு பணியில் நான் ஈடுபட்டுட்டேன். அதில் அதை சிறப்பாகவும் முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது குறைகள்னா என்ன சார்ந்தது மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். அதை பெருசுபடுத்த வேண்டாம். மீண்டும் வருங்காலங்களில் நாம் சரி பண்ணிப்போம். ஒன்று ரிசீவ் பண்ண உடனே நீங்கள் எனக்கு தகவல் கொடுங்க, நடவு செய்யுங்க, அதனுடைய முடிவுகளையும் சொல்லுங்கள். ஹாப்பி கார்டனிங் உங்களுக்கு அனைவருக்கும். இறைவன் நாடினா நம்ம மீண்டும் மீண்டும் வந்து இந்த பசுமை பணிகளில், அன்பானவர்களுக்கு அன்பு பணியில், இந்த நல்ல பணிகளில் தொடர்ந்து நாம் ஒத்துழைப்பு கொடுப்போம். நன்றி நண்பர்களே. இறைவன் நாடி இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.